இந்த விஷயத்துக்கு நான் உண்மை பேசினா என் மனைவி தாங்கிக்க மாட்டா, இல்ல என் கணவன் தாங்கிக்க மாட்டாங்க இந்த விஷயத்த சொன்னா அப்படின்னா எந்த விஷயம்?
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
என் லைஃப்பில் வந்து இத்தனை வருஷம் நான் ரன் பண்ணுறேன்னா ஒரு சின்ன பொய்யை நான் வாரத்துக்கு ஒரு நாள் பத்து நாள் ஒரு வாட்டி கண்டிப்பாக சொல்லிடுவேன். அந்த பொய்யை சொல்லனா என் வாழ்க்கையை ரன் பண்ண முடியாது கண்டிப்பாக.
புரியல.
என்ன பொய்?
அந்த பொய் பார்த்தீங்கன்னா, ஒய்ஃப் மேலே கையை போட்டுட்டு ஒரு அடி நீ கம்மி ஆயிருக்க,
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
வர்ம நீ குறைஞ்சிருக்க, கம்மியாக தான் இருக்கிற, அதையே மெயின்டைன் பண்ணி
வர்றமா அப்படியே.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
கம்மி ஆகல இருந்தாலும் அதை நான் மெயின்டைன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறதால என் லைஃப் வந்து ஓடுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது வந்து இது வரைக்கும் அவங்களுக்கு பொய்ன்னு தெரியாது.
ஓகே, இவர் சொல்றது பொய்ன்னு உங்களுக்கு தெரியுமா?
பொய்ன்னு தெரியும் தான் சார், நான் தான் வெயிட் செக் பண்றேன்ல.
என்ன மாப்பிள எப்படி போயிட்டு இருக்கு?
ம், நல்லா போய்கிட்டு இருக்கு மாமா.
இருந்தாலும் நான் அதை சொல்லி ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன் இது வரைக்கும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எப்படியும் அவர் வாயில தான் அது ரெண்டு நாள் நான் போட்டு வாங்கிடுவேன். அவர் வந்து அப்படி நினைச்சு
இருந்தாலும்
நாம தான் பொறி வச்சு தேங்காய் வச்சிருக்கோமே, எலி எப்படி உள்ளதானே வரப்போகுது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
சின்ன சின்ன பொய்யை கூட நம்ம பொய்ன்னு தெரிஞ்சாலும் கண்டுக்காம விட்டா நம்ம பெரிய பொய் அளவுக்கு நம்ம போக மாட்டோம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச உண்மை.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
நம்ம அடிக்க போறது மிஞ்சி போனா ஒரு கிளாஸ் கூட கிடையாது. அந்த ஒரு கிளாஸையும் கண்டுக்காம விட்டா திருப்பி நம்ம அந்த ஒரு கிளாஸையும் விரும்ப மாட்டோம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்ப நம்ம மனைவி ஃப்ரீடமா இருக்கிறாங்க, அந்த ஒரு கிளாஸ்க்கு ஏதோ பார்ட்டிக்கு போகும்போது அடிக்கிறாங்க, அந்த பொய் தெரிஞ்சோம் அவங்க கண்டுக்காம விட்டா கண்டிப்பா நம்ம அதை திருப்பி செய்ய மாட்டோம். எனக்கு தெரிஞ்ச அது உண்மை
சார்.
அந்த பக்கம் பாதாள கிணறு. முடியல முடியல.
லவ் பண்ணும்போது அவகிட்ட ஒரு பொய் ஒன்று பெருசாக மறைச்சிட்டேன் சார். அது இப்போ வரைக்குமே எனக்கு கில்ட்டாகிற விஷயம். அது ஒன்னே ஒன்று தான்.
புரியல.
ஸோ அப்போ வந்து இவங்கள பார்க்கும்போது இவ ஸ்கூல் போகும்போது ரெட்டை சட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் அழகாக இருப்பான், நல்லா இருக்கும். இவளை பார்த்துட்டு என்ன பண்ணேன், இவகிட்டயே போய் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்.
பின்றடா. நம்மளுக்கு கால் இல்லையா என்ன? எவன் சொன்னா? கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே.
இவட்ட பேசிட்டு பேசிட்டு வருவேன் டெய்லி, மாடியில கீழே எங்கே பேசிட்டு பேசிட்டு வருவேன். அந்த பொண்ணு பார்த்துட்டு இவகிட்ட போய் கேட்டிருக்கா, என்ன
மாப்பிள்ளைக்கு இனிப்பு ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வாங்க சாப்பிடட்டும்.
பவினை பார்த்தேன், அவன் ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட பேசினா, கேட்டதுக்கு அந்த பொண்ணு ஒரு வருஷம் லவ் பண்றேன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே கலக்கு முட்டி விட்டுச்சு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு கால் பண்ணா, என்னப்பா பண்ற, சாப்பிட்டியா, நான் பேசிட்டு வச்சிட்டேன். திருப்பி வந்து இவங்களும் கால் பண்ணாங்க உடனே அந்த ஸ்பாட்ல. அது
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நான் என்ன பண்ணேன், இவ கூட இருக்கிறது தெரியாம, இல்லை இது என் ஃப்ரெண்டு தான், நான் சும்மா தான் வந்து பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
போட்டோ அவனுடைய போட்டோ.
யாருது சார்? ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க.
என்ன சொன்ன இப்போ சொல்லுன்னு சொல்லிட்டு இது வாய்ஸ் கேட்குது. எனக்கா அந்த டைம்ல அப்படி என்னடா பண்றது, மாட்டிக்கினேடா அப்படின்னு சொல்லிட்டு நான்
எது வந்தாலும் பேசி தீர்த்துக்கலானே.
உன்கிட்ட நான் என்ன பேச வேண்டியிருக்கேன்? உன்னை நானே செய்யறேன்.
நானே சின்ன பையன் தானே, நீ பார்த்து வளர்ந்த பையன் தானே, எது வந்தாலும் பேசிட்டு
ரெண்டு பேருமே ஒரு ஒரு வருஷம் அப்படியே தெரியாம அப்படி இப்படி மெயின்டைன் பண்ணிட்டேன் சார். நான் ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணு லவ் பண்ணல, அதோட ஃப்ரெண்டு வந்து இதோட பக்கத்து வீடு தான்.
சாமி எனக்கு நிறைய வேலை இருக்கு, ஆள விடு.
அப்போ எனக்கு வேலை இல்ல, வெட்டி போயில நானு.
உன்னை போய் அப்படி எல்லாம் சொல்லுவானாப்பா?
விட்டா ரெண்டுமே போயிடும். என்ன பண்றதுன்னு தெரியாம.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
கவலை பாரு, விட்டா ரெண்டு போயிடுவான்.
என்ன பண்ற
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பண்றதுன்னு தெரியாம நானும் முழிச்சிட்டு ஒரு செகண்ட் பிளாங்கா யோசிச்சுட்டு, இவளும் பேசுறா, அவளும் அழுவுறா, அந்த பொண்ணு அழுவுது, இதுவும் அழுவுது.
அப்பா இந்த சாரியில நான் குந்தவி மாதிரி இருக்கேனா இல்ல குந்தாணி மாதிரி இருக்கேனாப்பா?
குந்தாணி இல்ல, இது நந்தினிடி. குந்தாணி ஏன் டைலாக்?
சரி நான் போயிட்டு பஸ்ல இருந்து வரேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
சொல்றாங்க. நான் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சிட்டா.
அதனால நான் இவளை தான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அமுச்சிட்டேன். அந்த பொண்ணு அழுதுனே வந்து
என்னடா லுக்கு போடா.